இந்த வீடியோவில் நம்ம 12th History ரெண்டாவது பாடம் தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேச இயக்கமும் இந்த பாடத்தோட book back question and answer பார்க்கலாம். முதல் கொஷின், சூரத்தில் நடைபெறவிருந்த காங்கிரஸ் மாநாட்டிற்கு காங்கிரசின் அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு யாருடைய பெயர் தீவிர தேசியவாதிகளால் முன்மொழியப்பட்டது? ஆன்சர் இ லாலா லஜபதி ராய். ரெண்டாவது கொஷின், பின்வரும் கூற்றுகளை காண்க. 1. 1905 மேற்கொள்ளப்பட்ட வங்கப்பிரிவினை ஆங்கிலேயரின் பிரித்தாளும் கொள்கைக்கு மிகச்சிறந்த உதாரணமாகும். ரெண்டாவது, 1905 நடைபெற்ற கல்கத்தா மாநாட்டில் சுரேந்திரநாத் பானர்ஜி பிரிட்டிஷ் பொருட்களையும் நிறுவனங்களையும் புறக்கணிக்க அழைப்பு விடுத்தார். 3. 1905 ஆகஸ்ட் 7 கல்கத்தா நகர அரங்கில் நடைபெற்ற கூட்டத்தில் சுதேச இயக்கம் குறித்து முறையான அறிவிப்பு வழங்கப்பட்டது. ஆன்சர் இ மேற்கண்ட அனைத்தும். மூணாவது கொஷின், பின் வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்க. ஆன்சர் இ 3 4 1 2. சரியான வரிசை. இந்திய பத்திரிகை சட்டம் 1910 தேசிய அளவிலான செயல்பாடுகளை நசுக்கியது. ஆ விடிவெள்ளிக் கழகம், கல்விக்கான தேசிய கழகம். இ சுயராஜ்யம், சுய ஆட்சி. இ சுதேசி, சார்ந்திருக்கும் நிலைக்கு எதிரான புரட்சி. நாலாவது கொஷின், பின் வருவனவற்றுள் எந்த ஒன்று சரியாக பொருந்தியுள்ளது? ஆன்சர் ஆ பங்கிம் சந்திர சட்டர்ஜி, ஆனந்த மடம். அஞ்சாவது கொஷின், கல்கத்தாவில் அனுசீலன் சமிதியை நிறுவியவர்? ஆன்சர் இ ஜதீந்திரநாத் பானர்ஜி மற்றும் பரிந்தர்குமார் கோஸ். ஆறாவது கொஷின், 1905 அக்டோபர் 16 துக்க நாளாக அனுசரிக்கப்பட்டது. காரணம், மேற்படி நாளில் வங்காளம் முறைப்படி இரண்டு மாகாணங்களாக பிரிக்கப்பட்டது. ஆன்சர் ஆ கூற்று மற்றும் காரணம் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. ஏழாவது கொஷின், கூற்று வ.உ. சிதம்பரம் சுதேச கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். காரணம், இந்திய கடற்கரைகளில் ஆங்கிலேயரின் முற்றுரிமையினை அவர் எதிர்த்தார். ஆன்சர் ஆ கூற்று மற்றும் காரணம் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. எட்டாவது கொஷின், சுப்பிரமணிய பாரதி குறித்து பின்வரும் எந்த கூற்று தவறானது? ஆன்சர் இ பாரதியின் குருமணி ஆசிரியர் சுவாமி விவேகானந்தர்.